ஹாய் பிடிஏ செல்லக்குட்டி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸில் ஸ்டார்டிங்லேருந்து இனிமேல் எண்ட் வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ இனிமேல் நம்மளோட வீடியோ ரெகுலராக ஈவினிங் செவன் ஓ கிளாக் வந்து நம்மளோட சேனல் அப்லோட் ஆக போகுது. ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, full video length video. So மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாப்டர் பார்த்தீங்கன்னா உறவுகளும் சார்புகளும். ஸோ உறவுகளும் சார்புகளும்னா ரிலேஷன் ஃபங்க்ஷன். இதை பற்றி தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். எப்பயுமே ஒரு சாப்டர் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதோட இன்ட்ரோவை நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ இன்ட்ரோ படித்தோம் அப்படின்னா தான் நமக்கு இதோட இதுக்குள்ளே என்ன இருக்குது, ஸோ எதனால் நம்ம இதை யூஸ் பண்ணுறோங்கிற மெத்தட்ஸ் வந்து நமக்கு புரிய ஆரம்பிக்கும். சும்மா எடுத்தோமோ கவுத்தமோ அப்படின்ட்டு மக்கப் பண்ணிவிட்டு எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு மேக்ஸில் வந்து மார்க் வர்றது சுத்தமாக வராது. தமிழோ இங்கிலீஷோ சயின்ஸோ சோஷியலோ நம்ம எது வேணால் மக்கப் பண்ணலாம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மக்கப் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் கட்டாயம் என்ன பண்ணணும்னா அதுக்கான என்ன, எதனால் இதை யூஸ் பண்ணுறோம், ஸோ என்ன எதனால் வந்து நம்ம இந்த இடத்துல இந்த இந்த விஷயம் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கணும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வரிசை ஜோடி. ஸோ வரிசை ஜோடினா order of pairing. So pair பண்ணணும். ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க, ஒரு சீரீஸ் ஆஃப் நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பரை வந்து நம்ம என்ன பண்ணணும், பேர் பண்ணணும். அது ஆர்டராக பேர் பண்ணணும். ரெண்டாவது அந்த பேரிங்கில் என்ன பண்ணணும்னா பெருக்கல். ஸோ பெருக்கல் வி பெருக்கலை தான் நம்ம யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். ஸோ பெருக்கல்னால் எப்படி பண்ணணும்? அடுத்தது வரைமுறை வந்து ஏ மற்றும் பி என்ப என்பன இரண்டு வெற்றிலா கணங்களில் இவற்றின் வரிசை ஜோடி கணமாகும். ஸோ ஏ பிங்கிற ரெண்டு வெற்றிலா கணங்களை வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட வரிசை ஜோடி கணத்தை எப்படி எழுதுறோம்னா A comma B, A belongs to A, B belongs to B, A cap small a belongs to capital A, small b belongs to capital B என இருக்கும். இதை ஏ மற்றும் பியின் கார்சியன் பெருக்கல் என்கிறோம். ஸோ எனவே ஏ இன்ட்டு பி எப்படி பெருக்கணும்னா இந்த மெத்தட் படி, எதுக்கு நான் இப்போ படிக்க சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மெத்தடில் தான் நம்ம இவ்வளோ யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு சினாரியோ கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதுக்கான குறிப்புமே நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும். ஸோ ஏ இன்ட்டு பி நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன, எதனால் அதை பண்ணுறோம் அப்படின்னா ஏவையும் பியும் ஒரு கணங்களாக வச்சுட்டு அனைத்து வரிசை ஜோடி கணம் எனில் அதன் முதல் உறுப்பு ஏ உறுப்பாகும், இரண்டாவது உறுப்பு B. So A into B அப்படின்னா எப்படி பண்ணணும் அப்படின்னா முதல் உறுப்பு ஏங்கிறதையும் ரெண்டாவது உறுப்பு பிஏவும் ஜோடி சேர்க்கணும். நீங்கள் பெருக்கல்னு நம்ம வாய்ப்பாடு வச்சு பெருக்கி போட போகிறோம், அதெல்லாம் கிடையாது. வரிசை இந்த மாதிரி பெருக்கல் அப்படின்னா நம்மளோட இதுபடி ஆர்டர் ஆஃப் பேர். ஸோ ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ பேர் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட்டு. ஸோ இதில் இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு சிம்பிளிஃபைக்கு வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னெல்லாம் இருக்குது, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த மு இந்த இதுவுமே பாருங்கள், முன்னேற்ற சோதனையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன் மார்க்கில் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாமே நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதை தெரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம அசால்ட்டாக வந்து இதெல்லாம் என்ன கொஷினில் கேட்க போகிறாங்கன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த விஷயங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் மார்க்கில் வந்து வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று. ஸோ இந்த எடுத்துக்காட்டை வந்து நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ எடுத்துக்காட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு A is equal to one comma three comma five, B is equal to two comma three எனில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபஸ்ட் ரோமட்டில் ஏவையும் பிஏவும் நம்ம பெருக்கணும் மற்றும் பிஏவும் ஏவையும் பெருக்க காணணும். ரெண்டுக்கான இதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது சார் என்ன கொடுத்துருக்காங்க, A cross B is equal to B cross A ஆகுமா இல்லை எனில் ஏன்.
ஆகுமான்றது ஒரு கொஷின் மார்க்கு. இல்லை அப்படின்ட்டுனா ஏன் வந்து இல்லைன்றதுக்கான ரீசனையும் நம்ம கொடுக்கணும். தேர்ட் பார்த்தீங்கன்னா n A into B, n of B into A, n of A, n of B, இதெல்லாமே நம்ம மல்டிப்ளை பண்ணால் எல்லாத்தோட ஈக்குவேஷன் எல்லாத்தோட வர வேண்டிய ஆன்சர் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்றத காட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மூணு மெத்தடில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இதை வந்து உங்களுக்கு இப்போ சால்வ் பண்ணி காட்ட போகிறேன், சரிங்களா? ஸோ நான் வந்து இப்போ இதை உங்களுக்கு சால்வ் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா A A into B. So first மெத்தடை நம்ம இப்போ வந்து போட போகிறோம். ஸோ ஏ இன்ட்டு பி அப்படின்னா வந்து ஏவோட வேல்யூவும் பியோட வேல்யூவும் நம்ம என்ன பண்ணணும்னா மல்டிப்ளை பண்ணணும். ஸோ ஏவோட வேல்யூ இங்கே என்னது ஒன்று கமா மூணு கமா அஞ்சு இன்ட்டு பியோட வேல்யூ என்னது ரெண்டு கமா மூணு. ஸோ இது ரெண்டும் கொடுத்துருக்காங்களா? ஸோ இது ரெண்டும் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா ஏவையும் பியும் பெருக்க சொல்லியிருக்காங்க. நான் ஆஸ் யூஷுவல் ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தேன், பெருக்கல் அப்படின்னா ஆர்டர் ஆஃப் பேரிங். ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும், பேர் பண்ணணும். ஸோ பேர் பண்ணலாமா? ஸோ ஃபஸ்ட்டு இதையும் இதையும் பேர் பண்ணணும். ஒன் கமா டூ. அடுத்தது இந்த ஒரு நம்பரை வச்சு இங்கே ரெண்டு பேர், அடுத்து இந்த ஒரு நம்பரை வச்சு இங்கே இங்கே ஒன்று ஒன்றா எடுத்து இங்கே இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து பேர் பண்ணணும். ஸோ அடுத்து ஒன் கமா த்ரீ, அடுத்தது three comma two, three comma three, அடுத்தது five comma two, five comma three. So இதுதான் வந்து ஏவையும் பிஏவும் பேர் பண்ணால் நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர். புரிஞ்சுங்களா? அடுத்தது அடுத்து என்ன கொஷினில் கொடுத்துருக்கான், B into A. So B into A. So first இப்போ பியோட ஆன்சரை ஃபஸ்ட்டில் எழுதணும், இன்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்து ஏவோட ஆன்சர் பார்த்திங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு. ஸோ இது ரெண்டையும் நம்ம பேர் பண்ணணும். ஸோ என்ன வந்துடும், two comma one, two comma three, two comma five. அடுத்தது three comma one, three comma three, three comma five. So இது ரெண்டோட ஆன்சருமே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கம்பேர் பண்ண போகிறோம். ஸோ இதுதான், இதை வந்து கம்பேர் பண்ணணுன்றதுக்கான அவசியம் கிடையாது. இங்கே என்னன்றதை காண்க, கண்டுபிடிச்சா மட்டும் போதுன்ட்டாங்க. ஸோ அதை போய் இதோட என்னோட ஆன்சர் இதுதான். இதுதான் பி இன்ட்டு ஏவோட ஆன்சர். ஸோ இவ்வளோ தான். இதுதான் வந்து இப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஃபஸ்ட்டு இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ கிளியர் ஆயிடுச்சிங்களா? இதுதான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கான ஆன்சர் நான் போட்டுட்டேன். ரெண்டு பாக்ஸ் பண்ணி காட்டியிருக்கேன். எப்பயுமே எக்ஸாமில் இந்த மாதிரி எழுதிட்டு பாக்ஸ் பண்ணி காட்டுங்க. இதுவுமே பார்க்கறது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். உங்கள் பேப்பரை வந்து ஈஸியாக வந்து ரெஃபர் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அடுத்தது ரெண்டாவது, இப்போ ஃபஸ்ட் ரோம் லெட்டர் முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது ரோம் லெட்டர். ஸோ ரெண்டாவது ரோம் லெட்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏ இன்ட்டு பிஏவும் பி இன்ட்டு ஏவும் ஈக்குவலாக இருக்குமா, இல்லை அப்படின்னா ஏன் அப்படின்றத வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு ரெண்டாவது விஷயம். ஸோ இப்போ என்ன பண்ணணும், ஏ இப்போ இதே ஆன்சர் தான் இங்கேயும் வரப்போகுது. இதே தான் திருப்பி நம்ம இங்கேயும் போட போகிறோம். ஸோ நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து எக்ஸாமில் வந்து போடாமல் விட்டுறக்கூடாது. நான் இப்போ இங்கே போட்டு காட்டுறேன். ஸோ வந்து first one comma two, one comma three, three comma two, three comma three, five comma two, five comma three. அடுத்தது பி ஆஃப் ஏ வந்து என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? Two comma one, two comma three, two comma five, three comma one, three comma three, three comma five. So இந்த ரெண்டுமே நம்ம ஏன் நான் வந்து இந்த ஸ்டெப்பு போகிறேன்னா, இங்கே ஆல்ரெடி நான் போட்டதுனால இங்கே ரிப்பீட் பண்ணலை. உங்களுக்கு செப்பரேட்டாக கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமில் கம்பல்சரி போட்டு தான் ஆகணும். ஸோ நான் வந்து இதை மறுபடியும் ரிப்பீட் பண்ண வேண்டான்றதுக்காக இதை அப்படியே நான் எழுதிட்டேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இப்படி எழுதிட்டு இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ரெண்டும் ஈக்குவலாக இல்லையான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போது ஈக்குவேஷன் இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னுன்னு வச்சுக்கோங்க, இது ஈக்குவேஷன் நம்பர் டூ. ஸோ இந்த ஈக்குவேஷன் நம்பர் ரெண்டையும் ஒன்றையும் நம்ம என்ன பண்ணணும், பெருக்கி பார்க்கணும். A into B, so equation number one மற்றும் ஈக்குவேஷன் ரெண்டு மூலமாக. ஸோ இப்போ எதை போட்டோம் அப்படின்னா ஏ இன்ட்டு பி வந்து எப்படி இருக்குது, not equal to B into A. ஏன்னா இங்கே ஒன் கமா டூ இருக்குது, இங்கே டூ கமா ஒன் இருக்குது, இங்கே டூ கமா த்ரீ இருக்குது, இங்கே த்ரீ கமா டூ. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கு. ஏக்கும் பிக்கான வேல்யூ மாறி இருக்கிறதுனால இது not equal to A. So அப்போ இன்னும் ஏன் அப்படின்றத நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஏனெனில் one comma two not equal to two comma one, அடுத்தது one comma three not equal to three comma one. So three comma three comma ஒன்னுக்கு வந்து நாட் ஈக்குவல்ட்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கறதுனால இந்த வந்து நம்மளால் not equal to சொல்லியிருக்கோன்றதை நீங்கள் இந்த இடத்துல காட்டணும். இதுதான் செகண்ட் ஒன். அடுத்தது தேர்டு. தேர்டில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, என்ன கொஷின் பாருங்கள், நீங்களே பாருங்கள். N of A into B equal to n of B of A, அடுத்து n of A n of B. இது எல்லாமே வந்து ஒரே மாதிரி என் ஆஃப் என் ஆஃப்னு கொடுத்துருக்காங்க. இந்த என் ஆஃப் அப்படின்னா number of number of series. So எவ்வளோ நம்பர் வந்து இந்த ஏவில் இருக்குது, எவ்வளோ நம்பர் பியில் இருக்குங்கிறத நம்ம பெருக்கி அதுக்கான ஆன்சரையும், எவ்வளோ நம்பர் பியில் இருக்குது, எவ்வளோ நம்பர் ஏல இருக்குங்கிறதையும் பெருக்கணும், எவ்வளோ நம்பர் ஏ எவ்வளோ இது எல்லாத்தையுமே பெருக்கணும் அப்படின்னா எல்லாத்தோட ஆன்சருமே ஈக்குவலாக இருக்கணும். ஸோ இதுதான் நம்ம வந்து கான்செப்ட்டு. ஸோ ஆல்ரெடி மறுபடியும் நம்ம இதே ஸ்டெப்பை தான் கீழே ரிப்பீட் பண்ணோம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து n of A, n of A அப்படின்னா வந்து என் ஏல எவ்வளோ வேல்யூஸ் இருக்குது, ஒன் டூ த்ரீ. ஸோ அப்போ என் ஆஃப் ஏவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா த்ரீ. அடுத்தது n of B, n of பியோட வேல்யூ நம்ம ஆல்ரெடி இங்கேயே பாருங்கள் எத்தனை கொடுத்துருக்காங்க, டூ கமா த்ரீ. ஸோ அப்போ ரெண்டு வேல்யூ. ஸோ அப்போ என் ஆஃப் பியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு. ஸோ இப்போ இது ரெண்டு தான். ஸோ இப்போ இது ரெண்டையும் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதே மாதிரி தான் ஈக்குவேஷன் நம்பர் ஒன் அண்ட் டூவில் தான் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம மறுபடியும் அதை போடாமல் நான் ஒன் மற்றும் இரண்டுன்னு நான் எழுதியிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க, நீங்கள் போட்டு போடுங்க, அப்போ தான் ப்ராப்பராக போட முடியும். ஸோ இப்போது n of A into B n of B into A is equal to six. இதோட வேல்யூ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸு தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நான் முன்னே சொன்னேன் என் ஆஃப் ஏ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் இங்கே போடுற பாருங்க, இதோட வேல்யூ மூணு, இதோட வேல்யூ ரெண்டு.
அதே மாதிரி என் இதோட வேல்யூ வந்து ரெண்டு, இதோட வேல்யூ மூணு, அதோட வேல்யூ எல்லாம் போட்டாலும் சிக்ஸ் தான். ஸோ இதுதான் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. அடுத்தது n of A into n of B. So மூணு இன்ட்டு ரெண்டு ஈக்குவல் டு சிக்ஸு. ஸோ எப்படி போட்டாலும் இதோட வேல்யூ சிக்ஸு தான். So therefore therefore n of A into B is equal to n of B into A is equal to n of A into n of B answer. இவ்வளோதான். இதுதான் தேர்ஃபோர் இது எல்லாமே ஈக்குவல் தான். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டுக்கான உங்களோட ஆன்சரு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் போடணும். நான் அதுக்காக தான் வந்து ரொம்ப கிளியராக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து இந்த கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதை வந்து பார்க்காம அப்படியே புக்கில் இருக்கிறத அப்படியே போட்டுருவோம். ஒன்று ஒன்றுமே நீங்கள் கிளியராக பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து வந்து உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இது. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து போட்டு காட்ட போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.